أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. நஜீரா, என்ன நீ ஓதுற? பக்கத்து வீட்டு நஜ்மா பாரு எப்படி அழகா ஓதுறான்னு. அவ தான் ஸ்கூல்லையும் ஃபஸ்ட் வரா, அவ தான் மதரசாலையும் ஃபஸ்ட் வரா. நீ தான் எதுலையுமே ஃபஸ்ட் வரல, நீனு தான் இருக்கியே. அம்மா ப்ளீஸ் போறோம், என்னை யார் கூடயும் compare பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்கல. நான் தான் அழகா ஓடுறேன். ஏம்மா உங்க காதுல கேட்க மாட்டேங்குது? ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஹலோ, ஏன் எல்லாத்தும் கூட என்னை அம்மா எங்க அம்மா compare பண்றாங்க? எனக்கு எங்க அம்மாவை பிடிக்கவே இல்லைண்ணா.
அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா.
வலைக்கும் சலாம் தஸ்லிமா. உள்ள வா தஸ்லிமா. உட்கார் தஸ்லிமா.
நல்லா இருக்கீங்களா அக்கா?
நல்லா இருக்கேன் தஸ்லிமா, நீ நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன்க்கா. சமையல் வேலை ஆயிடுச்சா?
இதோ ஆயிக்கிட்டே இருக்கு.
எங்கக்கா உங்க பொண்ணை காணும்?
அவளா ரூம்ல இருப்பா, படிச்சிட்டு இருப்பா.
அக்கா, உங்க பொண்ணு ஓதுறது அழகா இருக்குக்கா. எங்க வீடு வரைக்கும் கேக்குதுக்கா.
ஆமா ரஸ்லிமா, என் பிள்ளை அவ்வளோ அழகா ஓடுவா ரஸ்லிமா. அவ தான் ஸ்கூல்லையும் ஃபஸ்ட் வருவா, அவ தான் மதரசாலையும் ஃபஸ்ட் வருவா. அவளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் ரஸ்லிமா.
மாஷா அக்கா.
என்ன அவள்கிட்ட சொன்னா அவ அலட்சியமா நினைப்பா. அதனால தான் நான் கோவம் மாதிரி நடிக்கிற மாதிரியே பண்ணிடுவேன்.
அப்படியாக்கா? சரிக்கா, நேரம் ஆச்சு, நான் இன்னும் நாளைக்கு வரேன். நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா ரஸ்லிமா. எங்க அம்மா என்னை பத்தி எவ்வளோ பெருமையா பேசுறாங்க. இதை புரிஞ்சுக்காம எங்க அம்மாவை நான் தப்பா பேசிட்டேனே, என்னை மன்னிச்சிடல. அம்மா, உங்களை பத்தி எனக்கு தெரியாம நான் தப்பா பேசிட்டேம்மா, என்னை மன்னிச்சுங்கம்மா. சோ சோ சாரிம்மா. அழுவாதம்மா, நீ ஓடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீ நான் அவன்கிட்ட சொன்னா நீ அலட்சியமாக நினச்சிப்பே தான் நான் அவன்கிட்ட கோபமாக நடந்துப்பேன். சாரிம்மா, நீங்கள் மன்னிச்சாதாம்மா என் அல்லா என்னை மன்னிப்பான். ப்ளீஸ்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, சாரிம்மா. எந்த தாயுமே பிள்ளை மேலே கோவப்பட மாட்டாங்க. என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுக்கிங்க, நான் நினச்சி கூட பார்க்கலாமா? உங்களை போய் தப்பா பேசிட்டேனம்மா. நானும் உன் மேலே கோவப்படலை, மன்னிச்சிட்டேன். நீ கவலைப்படாதம்மா.
அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவிலேருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அதிகமான பிள்ளைங்க தன்னுடைய தாய் தன்னை மற்ற பிள்ளைங்களோட compare பண்ணுறாங்க, அதாவது ஒப்பிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறாக நினச்சிக்கிட்டு தாயை வெறுக்கக்கூடிய, தாய்கிட்ட எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய, தாயை ரொம்ப தவறாக நினச்சிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. தாய் தன் முகத்துக்கு முன்னாடி போடக்கூடிய வேஷத்தை அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க தப்பாக நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க கண்ணுக்கு தெரியாமல் அவங்க முதுகுக்கு பின்னாடி மறைவான இடத்துல தன்னுடைய தாய் அவங்கள பற்றி விட்டு கொடுக்காம பெருமையாக பேசுறது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியறது கிடையாது. அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா எந்த ஒரு பிள்ளையுமே தன்னுடைய தாயை தவறாக நினைக்கவும் மாட்டாங்க, தன்னுடைய தாயை வெறுக்கவும் மாட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு தாயுமே தன்னுடைய பிள்ளைய அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது தான் பிள்ளையை மிஞ்சி மற்ற பிள்ளைய அவங்க பெருமையாக பேச மாட்டாங்க. என்றைக்குமே எந்த ஒரு சூழ்நிலையிலுமே தன்னுடைய பிள்ளை எவ்வளவு இடத்து எப்படிப்பட்ட இடத்துல கடைசி இடத்துல இருந்தாலும் கூட மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது அவங்க தன்னுடைய பிள்ளை தான் பெஸ்ட்டு, தன்னுடைய பிள்ளை தான் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு, என்னுடைய பிள்ளையை மிஞ்சி வேறு பிள்ளை கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு தான் மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்க என்ன செய்கிறோம், அதை புரிஞ்சிக்காம அம்மா வந்து நம்ம நல்லது கெட்டது ஏதாவது எடுத்து சொல்லும் பொழுது நம்ம அதை தவறாக புரிஞ்சுக்கிறோம். இப்போ குழந்தைங்க கிட்ட அவங்க மற்றவங்கள compare பண்ணி பேசுகிறதுக்கு காரணம் எங்கே நம்ம பிள்ளைய பாராட்டணும்னா அது அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஓ நம்ம தான் நல்லா பெஸ்ட்டாக இருக்கோமே அப்படிங்கிற அலட்சியம் வந்து அந்த பிள்ளைங்க இன்னும் ரொம்ப வந்து தங்களுடைய படிப்பிலையாக இருக்கட்டும் ஓதலையாக இருக்கட்டும் பின்வாங்கிடக்கூடாது, இன்னும் நம்ம பிள்ளைங்க நம்ம அம்மா சொல்கிறாங்க, இன்னும் நம்ம அவங்கள மாதிரி அவங்கள விட பெஸ்ட்டாகி காட்டணுங்கிற அந்த ஆசை அந்த பிள்ளைங்களுடைய மனசுக்குள்ளே வரும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகிட்ட அவங்கள மாதிரி இவங்கள மாதிரின்னு சொல்லிட்டு compare பண்ணி பேசுகிறாங்களே தவிர எந்த ஒரு தாயுமே மனசார தன்னுடைய பிள்ளைய வெறுக்கவும் மாட்டாங்க, தன்னுடைய பிள்ளையை விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இப்படிப்பட்ட வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம்.
இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு தாயுமே தன்னுடைய பிள்ளையை மற்றவங்க கிட்ட விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னுடைய பிள்ளை தான் அவங்களுக்கு பெஸ்ட் அப்படிங்கிறது. இதை புரிஞ்சுக்கக்கூடிய பிள்ளைங்க, இதை தெரிஞ்சுக்கக்கூடிய பிள்ளைங்க நிச்சயமாக தன்னுடைய தாயை என்றைக்குமே தவறாக நினைக்க மாட்டாங்க, வெறுக்க மாட்டாங்கங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும், மேலும் பயனளிக்கும்ங்கிறத நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கும் நற்கூலியை வழங்குவான். நன்மையான விஷயங்களை எத்தி வைத்து தீமையான விஷயங்களில் இருந்து மனிதர்களை பாதுகாப்பது நம் ஒவ்வொரு இஸ்லாமியரோட கடமையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.